ஓம் சாய்ராம். சாயின் ஆசிர்வாதம் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வாழ்க்கையில் நீ உயர வேண்டும் என்றால், ஆசை இருந்தால், எத்தனை தடைகள் வந்தாலும் உன் கவனம் நீ செய்யும் தொழிலில்தான் இருக்க வேண்டும் குழந்தையே. ஆனால் நீ தேவையில்லாமல் மற்றவர்கள் பிரச்சனையில் தலையிட்டு சிக்கலில் சிக்கி மற்றவர்களையும் சிக்க வைத்து விடுகின்றாய். அதனால் வரும் விளைவுகளை யோசிக்காமல் உன் பெற்றோர்களை பற்றியே மற்றவர்களிடம் அவதூறு பேசுகின்றாய். அதனால் உனக்கு என்ன கிடைக்கும் என்று எண்ணுகின்றாய். என் தங்கமே, மற்றவர்களிடம் ஆறுதல் தேடுகின்றாய். நீ செய்தது தப்பு என்று தெரிந்தவுடன் உன் தாய் தந்தையரிடம் கூறியிருக்கலாம். பிறகாவது பார்த்து கவனமாக இருந்தாயா? இல்லையே. பெற்றவர்களை பார்த்தாலே அருவருப்பாக நினைக்கும் நீ எப்படி மற்றவர்களுடைய பெற்றவர்களுக்கு இரக்கம் காட்டுவாய்? நீ இரக்கம் காட்டுவதனால் உனக்கு என்ன கிடைக்கும் என்று எண்ணுகின்றாய்? கசப்பானதாக இருந்தாலும் இனிப்பாக இருந்தாலும் ஓரளவுக்குத்தானே உண்ண முடியும். வாழ்க்கையும் அதுபோலத்தான். பிடித்தாலும் பிடிக்கவில்லை என்றாலும் உனக்கு ஒரு துன்பம் என்றால் முதலில் ஓடி வருவது உன்னை பெற்றவர்கள்தானே தவிர மற்றவர்கள் அல்ல குழந்தையே. முதலில் உன் மனதில் உள்ள உன் பெற்றோர்கள் பற்றின தவறான எண்ணங்களை வெளியே தூக்கி எறி. அவர்கள் உன்னை வெறுக்கவில்லை, நீதான் அவர்களை வெறுக்கின்றாய். இனியும் வாழ்க்கையில் நீ கவனமாக கையாள வேண்டும். யோசித்து செயல்படு. மனம் போன போக்கில் போகாதே குழந்தையே. ஆணவம் இருக்கக்கூடாது உனக்கு. அகம்பாவமும் ஆணவமும் இருந்தால் உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. உனக்கு துணையாக உன் அருகில் இந்த சாயப்பா எப்பொழுதும் இருப்பேன். எதை பற்றியும் கவலை கொள்ள வேண்டாம். நீ செய்யும் ஒவ்வொரு செயலிலும் ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து செயல்படு. அடுத்தவர்களுக்கு உதவ போய் நீ சிக்கலில் சிக்கி தேவையில்லாத மன வருத்தங்களையும் பிரச்சனைகளையும் உனக்கு நீயே எடுத்துக்கொள்ளாதே. நல்லது நினைக்க வேண்டும் தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அந்த நல்லது உன்னையும் உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கும் நல்லதாக இருக்க வேண்டும். இரக்கப்படு, வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் நீ இரக்கம் காட்டுவது யாருக்கு, எதனால், அதனால் என்ன பலன் நமக்கு என்று யோசி. நல்லது மட்டுமே செய்ய சொல்லும் நானே உன்னை எச்சரிக்கின்றேன். உன்னை சுற்றி நடப்பது அத்தனையும் மாயை. அந்த மாயை வலைக்குள் நீ சிக்கிக் கொள்ளாதே குழந்தையே. நீயும் மனதளவில் மிகவும் கடினமாக உணர்கின்றாய். இனி எல்லாம் சரியாகும். இனி வரும் நாட்களிலாவது உன் பெற்றோர்கள் சொல்வதை கேள். ஓம் சாய்ராம். என் தங்கமே, நீ எங்கு சென்றாலும் என்ன செய்தாலும் உன்னை பெற்றவர்களிடத்தில் சொல்லிவிட்டு செல். அதுவும் உன் நன்மைக்காக தான் சொல்கின்றேன். புரிந்து கொள் குழந்தையே. ஓம் சாய்ராம்.